ஜுஸ்உ இருபத்து மூன்று வமாலியா பார்ட் நாற்பத்தெட்டு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்றியும் என்னைப் படைத்தவனை நான் வணங்காமல் இருப்பதற்கு எனக்கு என்ன காரணம் இருக்கிறது? அவனிடமே நீங்கள் மீள்விக்கப்படுவீர்கள். அவனையன்றி வேறு நாயனை நான் எடுத்துக் கொள்வேனோ? அர்ரஹ்மான் எனக்கு ஏதேனும் கெடுதியைக் கொண்டு நாடினால் இவற்றின் சிபாரிசு ஒரு பயனும் எனக்கு அளிக்காது. இவை என்னை விடுவிக்கவும் முடியா. எனவே நான் அவன் ஒருவனையே வணங்காவிட்டால் அப்போது நான் நிச்சயமாக வெளிப்படையான வழிகேட்டில் இருப்பேன். உங்கள் இறைவன் மீதே நிச்சயமாக நான் ஈமான் கொண்டிருக்கிறேன். ஆகவே நீங்கள் எனக்குச் செவி சாயுங்கள். ஆனால் செவி சாய்க்காது அவரைக் கொன்று விட்டனர். நீர் சுவர்க்கத்தில் பிரவேசிப்பீராக என்று அவரிடம் கூறப்பட்டது. என்னுடைய சமூகத்தார் அறிந்து கொள்ள வேண்டுமே என்று கூறினார். என்னுடைய இறைவன் எனக்கு முன் எனக்கு மன்னிப்பளித்து கண்ணியமானவர்களில் நின்றும் அவன் என்னை ஆக்கிவிட்டான் என்பதைத் தவிர நாம் அவருக்குப் பின்னால் அவருடைய சமூகத்தார் மீது வானத்திலிருந்து எந்த சேனையையும் அவர்களை அவர்களை அழிப்பதற்காக இறக்கவில்லை இறக்கி வைக்கவில்லை. அப்படி இறக்கி வைப்பவராகவும் நாம் இல்லை. ஒரே ஒரு பேரொளி. அவ்வளவுதான். அவர்கள் சாம்பலாயினர். அந்தோ அடியார்கள் மீது கைசேதமே. அவர்களிடம் எந்த தூதர் வந்தாலும் அவர்கள் பரிகாசம் செய்யாதிருந்ததில்லை. அவர்களுக்கு முன்னர் எத்தனையோ தலைமுறைகளை நாம் அழித்திருக்கிறோம். நிச்சயமாக அவர்கள் இவர்களிடம் திரும்பி வரவே மாட்டார்கள் என்பதை அவர்கள் கவனிக்கவில்லையா? மேலும் அவர்கள் யாவரும் ஒன்று திரட்டப்பட்டு விசாரணைக்கு நம்மிடமே கொண்டு வரப்படுவர். ருகூ மூன்று. அன்றியும் இறந்து தரிசாகக் கிடக்கும் பூமி அவர்களுக்கு ஓர் அத்தாட்சியாகும். பின்னர் மழையினால் அதனை நாமே உயிர்ப்பித்து அதிலிருந்து தானியத்தை வெளிப்படுத்துகின்றோம். அதிலிருந்துதான் இவர்கள் உண்கிறார்கள். மேலும் அதில் நாம் பேரீத்த மரங்களினாலும் திராட்சைக் கொடிகளினாலும் தோட்டங்களை உண்டாக்குகிறோம். இன்னும் அதில் நீரூற்றுகளைப் பீறிட்டு ஓடச் செய்கின்றோம். அதன் பழ வகைகளை அவர்கள் உண்பதற்காக. ஆனால் அவர்களுடைய கைகள் இதை உண்டாக்கவில்லை. ஆகவே அவர்கள் நன்றி செலுத்த மாட்டார்களா? பூமி முளைப்பிக்கின்ற புற்பூண்டுகள் எல்லாவற்றையும் மனிதர்களாகிய இவர்களையும் இவர்கள் அறியாதவற்றையும் ஜோடி ஜோடியாகப் படைத்தானே அவன் மிகவும் தூய்மையானவன். இரவும் இவர்களுக்கோர் அத்தாட்சியாகும். அதிலிருந்து பகலைச் சுழற்றி விடுகிறோம். அதனால் இவர்கள் ஆழ்ந்த இருளில் இருளிலாகி விடுகிறார்கள். இன்னும் அவர்களுக்கு அத்தாட்சி சூரியன் தன் வரையறைக்குள் அது சென்று கொண்டிருக்கிறது. இது யாவரையும் மிகைத்தோனும் யாவற்றையும் நன்கறிந்தோனுமாகிய இறைவன் விதித்ததாகும். இன்னும் உலர்ந்து வளைந்த பழைய பேரீத்த மட்டையைப் போலாகும் வரையில் சந்திரனுக்கு நாம் பல மன்சில்களை தங்குமிடங்களை ஏற்படுத்தியிருக்கின்றோம்.
சூரியன் சந்திரனை நெருங்கிப் பிடிக்க முடியாது. இரவு பகலை முந்த முடியாது. இவ்வாறே எல்லாம் நம் வட்ட வரைக்குள் நீந்திச் செல்கின்றன. இன்னும் அவர்களுக்கு ஓர் அத்தாட்சி நாம் நிச்சயமாக அவர்களுடைய சந்ததிகளை சந்ததிகளை நிரப்பப்பட்ட கப்பலில் ஏற்றிச் செல்வதில் உள்ளது. இன்னும் அவர்கள் ஏறிச் செல்வதற்காக அதைப் போன்ற பல்வேறு கலங்களை நாம் அவர்களுக்காகப் படைத்திருக்கிறோம். அன்றியும் நாம் நாடினால் அவர்களை மூழ்கடித்து விடுவோம். அப்பொழுது அவர்களைக் காப்பாற்றுவோர் எவரும் இருக்க மாட்டார். மேலும் அவர்கள் விடுவிக்கப்படவும் மாட்டார்கள். நம்முடைய கருணையினால் சிறிது காலம் அவர்கள் சகிப்பதற்காக விட்டு வைக்கப்பட்டாலன்றி. இன்னும் நீங்கள் கிருபை செய்யும் பொருட்டு உங்களுக்கு முன் இருப்பதையும் உங்களுக்குப் பின் இருப்பதையும் அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்று அவர்களுக்குக் கூறப்பட்டாலும் அவர்களுடைய இறைவன் இறைவனின் அத்தாட்சிகளில் எந்த ஒரு அத்தாட்சி அவர்களிடம் வந்தாலும் அதனை அவர்கள் புறக்கணிக்காமல் இருப்பதில்லை. அல்லாஹ் உங்களுக்கு அளித்திருப்பவற்றிலிருந்து நீங்கள் அவன் பாதையில் செலவு செய்யுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால், அல்லாஹ் நாடியிருந்தால் எவருக்கு அவன் உணவளித்திருப்பானோ அவர்களுக்கு நாம் உணவளிப்போமா? நீங்கள் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருக்கிறீர்கள் என்று நிராகரிப்பவர்கள் ஈமான் கொண்டவர்களைப் பார்த்துக் கூறுகிறார்கள். இன்னும் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் மறுமை பற்றிய அந்த வாக்குறுதி எப்பொழுது வந்து சேரும் என்று. அவர்கள் ஒரே ஒரு பேரொலிக்காகக் காத்துக் கொண்டிருப்பதைத் தவிர வேறில்லை. அவர்கள் வழக்காடிக் கொண்டிருக்கும் நிலையிலேயே அது அவர்களைப் பிடித்துக் கொள்ளும். அப்போது அவர்கள் வசிய்யத்து சொல்லச் சக்தி பெற மாட்டார்கள். தம் குடும்பத்தாரிடம் மீளவும் மாட்டார்கள். ருகூ நாலு. மேலும் ஸூர் ஊதப்பட்டதும் உடனே அவர்கள் சமாதிகளிலிருந்து வெளிப்பட்டு தங்கள் இறைவனிடம் விரைவார்கள். எங்களுடைய துக்கமே! எங்கள் தூங்குமிடங்களிலிருந்து எங்களை எழுப்பியவர் யார் என்று அவர்கள் கேட்பார்கள். அர்ரஹ்மான் வாக்களித்ததும் அவனுடைய தூதர்கள் உண்மையெனக் கூறியதும் இதுதான் என்று அவர்களுக்குக் கூறப்படும். ஒரே ஒரு பேரொலி தவிர வேறொன்றும் இருக்காது. உடன் அவர்கள் யாவரும் நம்முன் கொண்டு வரப்படுவார்கள். அன்றியும் அந்நாளில் எந்த ஓர் ஆத்மாவும் ஏதும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. இன்னும் நீங்கள் செய்யாதவற் செய்தவற்றிலேயன்றி வேறு எதற்கும் கூலி கொடுக்கப்பட மாட்டீர்கள். அந்நாளில் நிச்சயமாக சுவர்க்கவாசிகள் தங்கள் அலுவலில் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். அவர்களும் அவர்களுடைய மனைவியரும் நிழல்களில் கட்டில்களின் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அங்கே அவர்களுக்குப் பலவகையான கனிவகைகள் உண்டு. இன்னும் அவர்களுக்கு அவர்கள் வேண்டுவது கிடைக்கும். ஸலாமுன் என்று என்று நிகரற்ற அன்புடையவனுமாகிய இறைவனிடமிருந்து சொல்லுதல் உண்டு. அன்றியும் குற்றவாளிகளே! இன்று நீங்கள் நல்லோரிலிருந்து பிரிந்து நில்லுங்கள் என்று குற்றவாளிகளிடம் கூறப்படும். ஆதமுடைய மக்களே! நீங்கள் ஷைத்தானை வணங்காதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்குப் பகிரங்கமான பகைவன்.
என்று நான் உங்களிடம் உறுதிமொழி வாங்கவில்லையா? என்னையே நீங்கள் வணங்க வேண்டும். இதுதான் நேரான வழி. அவ்வாறிருந்தும் நிச்சயமாக அவன் உங்களில் மிகுதியான மக்களை வழி கெடுத்து விட்டான். இதை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லையா? இதுதான் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட ஜஹன்னம் நரகம் ஆகும். நீங்கள் நிராகரித்துக் கொண்டிருந்ததனால் இன்று இதனுள் நுழையுங்கள் என்று குற்றவாளிகளிடம் கூறப்படும். அந்த நாளில் நாம் அவர்களின் வாய்களின் மீது முத்திரை ஒரு மீது முத்திரையிட்டு விடுவோம். அன்றியும் அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்தது பற்றி அவர்களுடைய கைகள் நம்மிடம் பேசும். அவர்களுடைய கால்களும் சாட்சி சொல்லும். நாம் நாடியிருந்தால் நாம் அவர்களுடைய கண்களைப் போக்கியிருப்போம். அப்பொழுது அவர்கள் தப்பும் வழி தேடினால் அவர்கள் எதைப் பார்ப்பார்கள்? அன்றியும் நாம் நாடியிருந்தால் அவர்களுடைய இடத்திலேயே அவர்களை உருமாற்றியிருப்போம். அப்போது அவர்கள் முன் செல்லவும் பின் முன் செல்லவும் சக்தி பெற மாட்டார்கள். இன்னும் அவர்கள் மீளவும். ருக்குஃ அஞ்சு. மேலும் எவரை நாம் வயோதிகமாக்குகிறோமோ அவருடைய நிலைமையை படைப்பில் பலகீனமான நிலைக்கு மாற்றி விடுகிறோம். அவர்கள் இதை அறிந்து கொள்ள வேண்டாமா? நம்முடைய தூதராகிய அவருக்கு நாம் கவிதை இயற்றக் கற்றுக் கொடுக்கவில்லை. அது அவருக்குத் தேவையானதுமல்ல. இது நல்லுபதேசமும் தெளிவான குர்ஆனுமே தவிர வேறில்லை. இது உயிரோடு இருப்பவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறது. நிராகரிப்பவர்களுக்குத் தண்டனை உண்டு என்ற வாக்கை உண்மையென உறுதிப்படுத்துகிறது. நிச்சயமாக நாம் அவர்களுக்காக நம்முடைய கைகள் செய்தவற்றிலிருந்து கால்நடைகளைப் படைத்திருக்கிறோம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? அவற்றின் மீது அவர்கள் உரிமை பாராட்டுகிறார்கள். மேலும் அவற்றை அவர்களுக்குக் கீழ்ப்படியுமாறு செய்துள்ளோம். ஆகவே அவற்றில் சிலவற்றின் மீது அவர்கள் ஏறிச் சவாரி செய்வதும் இருக்கிறது. இன்னும் அவர்கள் அவற்றிலிருந்து சிலவற்றைப் புசிக்கிறார்கள். மேலும் அவற்றிலிருந்து அவர்களுக்குப் பயன்களும் பானங்களும் இருக்கின்றன. இவற்றுக்கெல்லாம் அவர்கள் நன்றி செலுத்த மாட்டார்களா? எனினும் அல்லாஹ் அல்லாதவற்றையா தங்கள் உதவி செய்யப்படும் பொருட்டு தங்கள் உதவி செய்யப்படும் பொருட்டு அவர்கள் தெய்வங்களாக எடுத்துக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் அவை அவர்களுக்கு உதவி செய்யும் சக்தி பெறவில்லை. ஆயினும் அவற்றையோ இவர்களுக்கு எதிரான படையாகக் கொண்டு வரப்படும். நபியே! அவர்களுடைய பேச்சு உம்மை விசனப்படுத்த வேண்டியதில்லை. அவர்கள் தங்கள் மனதில் மறைப்பதையும் அவர்கள் பகிரங்கப்படுத்துவதையும் நிச்சயமாக நாம் நன்கறிவோம். மனிதனை ஒரு துளி இந்திரத்திலிருந்து நாமே நிச்சயமாகப் படைத்தோம் என்பதை அவன் பார்க்கவில்லையா? அவ்வாறிருந்தும் அவன் நமக்கு வெளிப்படையான தர்க்கவாதியாகி விடுகிறான். மேலும் அவன் தன் படைப்பை தான் படைக்கப்பட்டதெப்படி தான் படைக்கப்பட்டதெப்படி என்பதை மறந்துவிட்டு அவன் நமக்காக ஒரு உதாரணத்தையும் கூறுகிறான். எலும்புகள் அவை மக்கிப் போய்விட்டபின் அவற்றை உயிர்ப்பிப்பது யார் என்று. முதலில் அவற்றை உண்டு உண்டு பண்ணியவனே பின்னும் அவற்றுக்கு உயிர் கொடுப்பான். அவன் எல்லா வகைப் படைப்புகளையும் நன்கறிந்தவன் என்று நபியே நீர் கூறுவீராக. பசுமையான மரத்திலிருந்து உங்களுக்காக நெருப்பை உண்டாக்குபவனும் அவனே. அதிலிருந்தே தீ மூட்டுகிறீர்கள். வானங்களையும் பூமியையும் படைத்தவனும் படைத்தவன் அவர்களைப் போன்றவர்களைப் படைக்கச் சக்தியற்றவனா? ஆம், சக்தியற்றவனே. மெய்யாகவே அவனே பல வகைகளையும் படைப்பவன், யாவற்றையும் நன்கறிந்தவன். எப்பொருளையேனும் எப்பொருளையேனும் அவன் படைக்க நாடினால் அதற்கு அவன் கட்டளையிடுவதெல்லாம் குன் ஆய்விடுக என்று கூறுவதுதான். உடனே அது ஆகிவிடுகிறது. ஆகவே எல்லாப் பொருட்களின் ஆட்சியும் எவன் கையில் இருக்கிறதோ அவனே மிகத் தூய்மையானவன். அவனிடமே நீங்கள் மீள்விக்கப்படுவீர்கள். அத்தியாயம் முப்பத்தேழு. சூரத்துல் ஸாஃப்பாத் ஸாஃபாத் அணி வகுப்புகள். ருகூ அஞ்சு. வசனங்கள் நூற்றி எண்பத்திரண்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். ருகூ ஒன்று. அணிவகுத்து நிற்பவர்கள் மீது சத்தியமாக, பலமாக விரட்டுபவர்கள் மீது சத்தியமாக, நினைவூட்டும் வேதத்தை ஓதுவோர் மீது சத்தியமாக. நிச்சயமாக உங்களுடைய நாயன் ஒருவனே. வானங்களுக்கும் பூமிக்கும் இவ்விரண்டிற்கும் இடையே உள்ளவற்றுக்கும் அவனே இறைவன், கீழ்த்திசைகளின் இறைவன். நிச்சயமாக நாமே பூமிக்குச் சமீபமாக இருக்கும் வானத்தை நட்சத்திரங்களின் அழகைக் கொண்டு அழகுபடுத்தியிருக்கிறோம். அதைத் தீய ஷைத்தான்கள் அனைவருக்கும் தடையாகவும் ஆக்கினோம். அதனால் அவர்கள் மேலான கூட்டத்தார் பேச்சை ஒலித்துக் கேட்க முடியாது. இன்னும் அவர்கள் ஒவ்வொரு திரையிலிருந்தும் வீசி எறியப்படுகிறார்கள். அவர்கள் துரத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு நிலையான வேதனையுண்டு. ஏதேனும் செய்தியை இறைஞ்சிச் செல்ல முற்பட்டால் இறைஞ்சிச் செல்ல முற்பட்டால் அப்பொழுது அவனைப் பிரகாசமான தீப்பந்தம் பின் தொடரும். ஆகவே படைப்பால் அவர்கள் வலியவர்களா அல்லது நாம் படைத்திருக்கும் வானம் பூமி போன்றவையா என்று நிராகரிப்போரிடம் நபியே நீர் கேட்பீராக. நிச்சயமாக நாம் அவர்களைப் பிசுபிசுப்பான களிமண்ணில்தான் படைத்திருக்கிறோம். நபியே, அல்லாஹ்வின் வல்லமையைக் கொண்டு நீர் ஆச்சரியப்படுகிறீர். ஆனால் அவர்கள் பரிகாசம் செய்கின்றனர். அன்றியும் அவர்களுக்கு நினைவூட்டப்பட்டாலும் அதனை அவர்கள் நினைவிலிருத்திக் கொள்வதில்லை. அவர்கள் ஏதேனும் ஓர் அத்தாட்சியைக் கண்டாலும் அதை மெத்தப் பரிகாசம் செய்கின்றனர். இது பகிரங்கமான சூனியமேயன்றி வேறில்லை என்று அவர்கள் கூறுகின்றனர். நாங்கள் இறந்து மண்ணாகவும் எலும்புகளாகவும் நாங்கள் ஆகிவிட்டாலும் மெய்யாகவே நாங்கள் மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்பப்படுபவர்களா என்று கேட்கின்றனர். அவ்வாறே முந்தைய நம் தந்தையர்களுமா எழுப்பப்படுவார்கள் என்றும் கேட்கின்றனர். ஆம், உங்கள் செயல்களின் காரணமாக நீங்கள் சிறுமையடைந்தவர்களாகவும் எழுப்பப்படுவீர்கள் என்று நபியே நீர் கூறும். ஒரே சப்தம்தான். உடனே அவர்கள் திடுக்கிட்டு எழுந்து பார்ப்பார்கள். அவ்வேளை எங்களுடைய கேடே! இது கூலி கொடுக்கும் நாளாயிற்றே என்று அவர்கள் கூறுவர்.
நீங்கள் பொய்ப்பிக்க முற்பட்டுக் கொண்டிருந்தீர்களே, அந்தத் தீர்ப்பு நாள் இதுதான் என்று அவர்களுக்குக் கூறப்படும். ருகூஉ இரண்டு. அநியாயம் செய்தார்களே, அவர்களையும் அவர்களுடைய துணைகளையும் அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்தவற்றையும் ஒன்று சேருங்கள். அல்லாஹ்வையன்றி அவர்கள் வழிபட்டவை அவை. பின்னர் அவர்களை நரகத்தின் பாதைக்குக் கொண்டு செல்லுங்கள். இன்னும் அவர்களை அங்கே நிறுத்தி வையுங்கள். அவர்கள் நிச்சயமாக கேள்விக் கணக்குக் கேட்கப்பட வேண்டியவர்கள் என்று மலக்குகளுக்குக் கூறப்படும். உங்களுக்கு என்ன நேர்ந்தது? நீங்கள் ஏன் ஒருவருக்கொருவர் உலகில் செய்தது போன்று உதவி செய்து கொள்ளவில்லை என்று கேட்கப்படும். ஆனால் அவர்கள் அந்நாளில் எதுவும் செய்ய இயலாது தலை குனிந்து கீழ்ப்படிந்தவர்களாக இருப்பர். அவர்களில் சிலர் சிலரை முன்னோக்கி ஒருவரை ஒருவர் கேள்வி கேட்டுத் தர்க்கித்துக் கொண்டும் இருப்பார்கள். நம் தலைவர்களை நோக்கி தம் தலைவர்களை நோக்கி, நிச்சயமாக நீங்கள் வலப்புறத்திலிருந்து சக்தியுடன் எங்களிடம் வருகிறவர்களாக இருந்தீர்கள் என்று கூறுவார்கள். அப்படியல்ல, நீங்கள் தாம் முஃமின்களாக நம்பிக்கை கொண்டோராய் இருக்கவில்லை என்று அத்தலைவர்கள் கூறுவர். அன்றியும் உங்கள் மீது எங்களுக்கு எந்தவித அதிகாரமும் இருக்கவில்லை. எனினும் நீங்கள் நீங்கள்தாம் வரம்பு கடந்து பாவம் செய்யும் கூட்டத்தாராக இருந்தீர்கள். ஆகையால் எங்கள் இறைவனுடைய வாக்கு எங்கள் மீது உண்மையாகி விட்டது. நிச்சயமாக நாம் யாவரும் வேதனையைச் சுவைப்பவர்கள்தாம். ஆம், நாங்கள் உங்களை வழி கெடுத்தோம். நிச்சயமாக நாங்களே வழி கெட்டுத்தான் இருந்தோம். ஆகவே அந்நாளில் நிச்சயமாக அவர்கள் வேதனையில் கூட்டானவர்களாகவே இருப்பார்கள். குற்றவாளிகளை இவ்வாறுதான் நாம் நிச்சயமாக நடத்துவோம். அல்லாஹ்வைத் தவிர நாயன் இல்லை என்று அவர்களுக்குக் கூறப்பட்டால் மெய்யாகவே அவர்கள் பெருமை அடித்தவர்களாக இருந்தனர். ஒரு பைத்தியக்காரப் புலவருக்காக நாங்கள் மெய்யாக எங்கள் தெய்வங்களைக் கைவிட்டு விடுகிறவர்களா என்று அவர்கள் கூறுகிறார்கள். அப்படியல்ல, அவர் சத்தியத்தையே கொண்டு வந்திருக்கிறார். அன்றியும் தமக்கு முன்னர் வந்த தூதர்களையும் உண்மைப்படுத்துகிறார். இதை நிராகரிப்போராயின் நிச்சயமாக நீங்கள் நோவினை தரும் வேதனையை அனுபவிப்பவர்கள்தாம். ஆனால் நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றுக்கன்றி வேறு எதற்கும் நீங்கள் கூலி கொடுக்கப்பட மாட்டீர்கள். அல்லாஹ்வுடைய அந்தரங்க சுத்தியான அடியார்களோ எனின் அவர்களுக்கு அறியப்பட்டுள்ள உணவு அவர்களுக்கு இருக்கிறது. கனிவகைகள் அளிக்கப்படும். இன்னும் அவர்கள் கண்ணியப்படுத்தப்படுவார்கள். இன்பம் அளிக்கும் சுவர்க்கங்களில் ஒருவரையொருவர் முன்னோக்கியவர்களாக கட்டிலின் மீது அமர்ந்திருப்பார்கள். தெளிவான பானம் நிறைந்த குவளைகள் அவர்களைச் சுற்றிக் கொண்டு வரும். அது மிக்க வெண்மையானது. அருந்துவோருக்கு மதுரமானது. அதில் கெடுதியும் இராது. அதனால் அவர்கள் புத்தி தடுமாறுபவர்களும் அல்லர். இன்னும் அவர்களிடத்தில் அடக்கமான பார்வையும் நெடிய கண்களும் கொண்ட அமரக் கன்னிகளும் இருப்பார்கள்.
தூய்மையில் அவர்கள் சிப்பிகளில் மறைக்கப்பட்ட முத்துக்களைப் போல் இருப்பார்கள். அப்பொழுது அவர்களில் ஒரு சிலர் சிலரை முன்னோக்கியவாறு பேசிக் கொண்டிருப்பார்கள். அவர்களில் ஒருவர், எனக்கு இம்மையில் உற்ற நண்பன் ஒருவன் இருந்தான் எனக் கூறுவார். மரணத்திற்குப் பின் உயிர்ப்பிக்கப்படுவோம் என்பதை உண்மையென ஏற்பவர்களில் நிச்சயமாக நீயும் ஒருவனா எனக் கேட்டான். நாம் இறந்து மண்ணாகவும் எலும்புகளாகவுமாகி விட்டபின் மீண்டும் நாம் உயிர்ப்பிக்கப்பட்டுக் கூலி வழங்கப் பெறுவோமா என்று கேட்டான். அவ்வாறு கூறியவனை நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்களா என்று கூறுவார். அவர் கீழே நோக்கினார். அவனை நரகத்தின் நடுவில் பார்த்தார். அவனிடம், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீ என்னை அழித்துவிட முற்பட்டாயே. என் இறைவனுடைய அருள் இல்லாதிருந்தால் நானும் நரகத்திற்குக் கொண்டு வரப்பட்டவர்களில் ஒருவனாகி இருப்பேன். மற்றொரு முறையும் நான் இறந்து விடுவோம் நாம் இறந்து விடுவோமா? இல்லை. நமக்கு முந்திய மரணத்தைத் தவிர வேறில்லை. அன்றியும் நாம் வேதனை செய்யப்படுபவர்களும் அல்லர் என்று கூறுவார். நிச்சயமாக இதுதான் மகத்தான வெற்றியாகும். எனவே பாடுபடுபவர்கள் இது போன்றதற்காகவே பாடுபட வேண்டும். அது சிறப்பான விருந்தா அல்லது நரகத்திலிருக்கும் கள்ளி ஜக்கூம் என்ற மரமா? நிச்சயமாக நாம் அதை அநியாயக்காரர்களுக்கு ஒரு சோதனையாகச் செய்திருக்கின்றோம். மெய்யாகவே அது நரகத்தின் அடித்தளத்திலிருந்து வளரும் மரமாகும். அதன் பாளைகள் ஷைத்தான்களின் தலைகளைப் போல் இருக்கும். நிச்சயமாக அவர்கள் அதிலிருந்தே புசிப்பார்கள். அதைக் கொண்டு தங்களுடைய வயிறுகளை நிரப்பிக் கொள்வார்கள். பின்னர் நிச்சயமாக அவர்களுக்குக் குடிக்கக் கொதிக்கும் நீர் கொடுக்கப்படும். அதன் பின்னர் அவர்கள் மீளும் தளம் நிச்சயமாக நரகம்தான். நிச்சயமாக அவர்கள் தம் மூதாதையர்களை வழிகேட்டிலேயே கண்டார்கள். ஆகையால் அவர்களுடைய அடிச்சுவடுகள் மீதே இவர்களும் விரைந்தார்கள். இன்னும் இவர்களுக்கு முன்னரும் அப்பண்டைய மக்களில் பெரும்பாலோர் வழி கெட்டிருந்தனர். மேலும் நிச்சயமாக நாம் அவர்களிடையே அச்சமூட்டி எச்சரிப்பவர்களை அனுப்பினோம். பிறகு அவ்வாறு அச்சமூட்டி எச்சரிக்கப்பட்டவர்களின் முடிவு என்னவாயிற்றென்று நபியே நீர் பாரும். அல்லாஹ்வுடைய அந்தரங்க சுத்தியான அடியார்களைத் தவிர. அன்றியும் நூஹ் நம்மைப் பிரார்த்தித்தார். பிரார்த்தனைக்குப் பதிலளிக்கப்படுவதில் நாமே சிறந்தோராவோம். ஆகவே நாம் அவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் மிகப்பெரும் கஷ்டத்திலிருந்து பாதுகாத்தோம். மேலும் அவர்களுடைய சந்ததியரைப் பிரளயத்திலிருந்து காப்பாற்றி பிற்காலம் நிலைத்திருக்கும்படி செய்தோம். மேலும் அவருக்காகப் பிற்காலத்தவருக்கு ஒரு ஞாபகார்த்தத்தை விட்டு வைத்தோம். ஸலாமுன் அலா நூஹ். அகிலங்கள் எங்கும் நூஹ் மீது ஸலாம் உண்டாவதாக. இவ்வாறே நன்மை செய்வோருக்கு நிச்சயமாக நாம் கூலி கொடுக்கிறோம். நிச்சயமாக அவர் முஃமின்களான நம் நல்லடியார்களில் நின்றுமுள்ளவர்.
பிறகு நாம் மற்றவர்களை வெள்ளத்தில் மூழ்கடித்தோம். நிச்சயமாக இப்ராஹீமும் அவருடைய வழியைப் பின்பற்றியவர்களில் ஒருவர்தாம். அவர் தூய நெஞ்சத்துடன் நம்முடைய இறைவனிடம் வந்த போது, நபியே! நீர் நினைவு கூருவீராக, அவர் தந்தையையும் நம் சமூகத்தாரையும் நோக்கி, நீங்கள் எதனை வணங்குகிறீர்கள் எனக் கேட்ட போது, அல்லாஹ்வையன்றிப் பொய்யான தெய்வங்களையா நீங்கள் விரும்புகிறீர்கள்? அவ்வாறாயின் அகிலங்களுக்கெல்லாம் இறைவன் பற்றி உங்கள் எண்ணம் என்ன என்று கேட்டார். பின்னர் அவர் நட்சத்திரங்களை ஒரு பார்வை பார்த்தார். நிச்சயமாக நான் நோயாளியாக இருக்கிறேன் என்றும் கூறினார். எனவே அவரை விட்டும் அவருடைய சமூகத்தவர்கள் திரும்பிச் சென்றனர். அப்பால் அவர்களுடைய தெய்வங்களிடம் தெய்வங்களின்பால் அவருக்கென்று உங்களுடைய முன் படைக்கப்பட்டுள்ள உணவுகளை நீங்கள் உண்ண மாட்டீர்களா என்று கூறினார். உங்களுக்கு என்ன நேர்ந்தது? நீங்கள் ஏன் பேசுகிறீர்களில்லை பேசுகிறீர்களில்லை என்று கேட்டார். பின் அவர் அவற்றிடம் அவற்றின் பக்கம் திரும்பியதும் வலக்கையால் அவற்றை அடித்து உடைத்து விட்டார். அவற்றை வணங்குபவர்கள் அவர்கள்பால் விரைந்து வந்தார்கள். அவர் கூறினார், நீங்களே செதுக்கிய இவற்றை செதுக்கிய இவற்றையா வணங்குகிறீர்கள்? உங்களையும் நீங்கள் செய்த இவற்றையும் அல்லாஹ்வே படைத்திருக்கிறான். அவர்கள் கூறினார்கள், இவருக்காகப் பெரியதொரு நெருப்புக் கிடங்கை அமைத்து எரி நெருப்பில் அவரை எறிந்து விடுங்கள். இவ்வாறாக அவர்கள் அவருக்குச் சதி செய்ய நாடினார்கள். ஆனால் நாம் அவர்களை இழிவுபடுத்தி விட்டோம். மேலும் அவர் கூறினார், நிச்சயமாக நான் என்னுடைய இறைவனிடம் செல்பவன். திட்டமாக நான் எனக்கு நேர்வழியைக் திட்டமாக அவன் எனக்கு நேர்வழியைக் காண்பிப்பான். என்னுடைய இறைவா! நீ எனக்கு ஸாலிஹான ஒரு நன்மகனைத் தந்தருள்வாயாக என்று பிரார்த்தித்தார். எனவே நாம் அவருக்குப் பொறுமைசாலியான ஒரு மகனைக் கொண்டு நன்மாராயம். பின் அம்மகன் அவருடன் நடமாடக்கூடிய வயதை அடைந்த பொழுது அவர் கூறினார், என் அருமை மகனே! நான் உன்னை அறுத்து பலியிடுவதாக நிச்சயமாகக் கனவு கண்டேன். இதைப் பற்றி உம் கருத்து என்ன என்பதைச் சிந்திப்பீராக என்றார். மகன் கூறினான், என் அருமைத் தந்தையே! நீங்கள் ஏவப்பட்டபடியே செய்யுங்கள். அல்லாஹ் நாடினால் என்னை நீங்கள் பொறுமையாளர்களில் நின்றுமுள்ளவனாகவே காண்பீர்கள். ஆகவே அவ்விருவரில் இறைவன் கட்டளைக்கு முற்றிலும் வழிபட்டு இப்ராஹீம் மகனைப் பலியிட முகம் குப்புறக் கிடத்தியபோது நாம் அவரை யா இப்ராஹீம் என்று அழைத்தோம். திடமாக நீர் கண்ட கனவை மெய்ப்படுத்தினீர். நிச்சயமாக நன்மை செய்வோருக்கு நாம் இவ்வாறே கூலி கொடுக்கிறோம். நிச்சயமாக இது தெளிவான ஒரு பெருஞ் சோதனையாகும். ஆயினும் நாம் ஒரு மகத்தான பலியைக் கொண்டு அவருக்குப் பகரமாக்கினோம். இன்னும் அவருக்காகப் பிற்காலத்தவருக்கு ஒரு ஞாபகார்த்தத்தை விட்டு வைத்தோம். ஸலாமுன் அலா இப்ராஹீம் வலா இப்ராஹீமின் மீது ஸலாம் உண்டாகுவதாக. இவ்வாறே நன்மை செய்வோருக்கு நாம் கூலி கொடுத்தோம் கொடுக்கிறோம். நிச்சயமாக அவர் முஃமின்களான முஃமின்களான நம் நல்லடியார்களில் நின்றுமுள்ளவர். ஸாலிஹானவர்களிலுள்ளவரான நபி இஸ்ஹாக்கை அவருக்கு இன்னும் மகனாகத் தருவதாக நாம் நன்மாராயம் கூறினோம்.
இன்னும் நாம் அவர் மீதும் இஸ்ஹாக் மீதும் பாக்கியங்கள் பொழிந்தோம். மேலும் அவ்விருவருடைய சந்ததியரில் நன்மை செய்பவர்களும் இருக்கிறார்கள் செய்பவர்களும் இருக்கிறார்கள். அன்றியும் நமக்கு தமக்குத் தாமே பகிரங்கமாக அநியாயம் செய்து கொள்வோரும் இருக்கின்றனர். ருகூ நாலு. மேலும் மூஸா, ஹாரூன் ஆகியவர்கள் மீதும் நாம் நிச்சயமாக அருள் புரிந்தோம். அவ்விருவரையும் அவ்விருவருடைய சமூகத்தாரையும் மிகப்பெரிய துன்பத்திலிருந்து இரட்சித்தோம். மேலும் நாம் அவர்களுக்கு உதவி செய்தோம். எனவே அவர்கள் தாம் வெற்றி பெற்றோரானார்கள். அவ்விருவருக்கும் நாம் துலக்கமான வேதத்தைக் கொடுத்தோம். இன்னும் நாம் அவ்விருவருக்கும் நேர்வழியைக் காண்பித்தோம். இன்னும் அவ்விருவருக்காகப் பிற்காலத்தவருக்கு ஒரு ஞாபகார்த்தத்தை விட்டு வைத்துள்ளோம். ஸலாமுன் அலா மூஸா ஹாரூன். மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் ஸலாம் உண்டாவதாக. இவ்வாறே நன்மை செய்வோருக்கு நாம் கூலி கொடுக்கிறோம். நிச்சயமாக அவ்விருவரும் முஃமின்களான நம் நல்லடியார்களில் நின்றுமுள்ளவர்கள். மேலும் நிச்சயமாக இல்யாஸும் முர்சல் முர்சல்களில் தூதராக அனுப்பப்பட்டவர்களில் ஒருவர்தாம். அவர் தம் சமூகத்தவரிடம் நீங்கள் இறைவனை அஞ்ச மாட்டீர்களா என்று போதித்துச் சொல்லிய போதித்துச் சொல்லியதை நினைவு கூருவீராக. நீங்கள் படைப்பவர்களில் மிகச் சிறப்பானவனை விட்டுவிட்டு ஃபஅ்லு எனும் சிலையை வணங்குகிறீர்களா? அல்லாஹ் தான் உங்களுடைய இறைவன். உங்களுடைய முன் சென்ற மூதாதையர்களின் இறைவனும் ஆவான். ஆனால் அவர்கள் அவற்றைப் பொய்ப்பித்தார்கள். ஆகையால் அவர்கள் மறுமையில் இறைவன் முன்னே தண்டனைக்காக நிச்சயமாகக் கொண்டுவரப்படுவார்கள். அல்லாஹ்வுடைய தூய அடியார்களைத் தவிர இவர்களுக்கு நற்கூலியுண்டு. மேலும் நாம் அவருக்காகப் பிற்காலத்தவருக்கும் ஒரு ஞாபகார்த்தத்தை விட்டு வைத்தோம். ஸலாமுன் அலா இப்ரா இல்யாஸீன். இல்யாஸின் மீது ஸலாம் உண்டாவதாக. இவ்வாறே நன்மை செய்வோருக்கு நிச்சயமாக நாம் கூலி கொடுக்கிறோம். நிச்சயமாக அவர் முஃமினான நம் நல்லடியார்களில் நின்றுமுள்ளவர். மேலும் லூத்தும் நிச்சயமாக முர்சல்களில் அனுப்பப்பட்டவர்களில் நின்றுமுள்ளவர். அவரையும் அவருடைய குடும்பத்தார் யாவரையும் காத்துக் கொண்டோம். பின்னால் பின்னால் தங்கிவிட்டவர்களிடையே இருந்துவிட்ட லூத்தின் மனைவியான கிழவியைத் தவிர்த்து. பின்னர் நாம் மற்றவர்களை அழித்துவிட்டோம். இன்னும் நீங்கள் காலை வேளைகளில் அவர்களை அவர்களின் அழிந்து போன ஊர்களின் மீதே நடந்து செல்கிறீர்கள். இன்னும் இரவிலும் கூடச் செல்கிறீர்கள். இதைக் கொண்டு நீங்கள் நல்லறிவு பெற மாட்டீர்களா? ருகூ அஞ்சு. மேலும் யூனுசும் நிச்சயமாக முர்சல்களில் அனுப்பப்பட்டவர்களில் நின்றுமுள்ளவர். நிரப்பப்பட்ட நிரப்பப்பட்ட கப்பலின் பால் அவர்கள் ஒளிந்தோடியபோது அக்கப்பலிலுள்ளவர்கள் சீட்டுக் குலுக்கிப் போட்டுப் பார்த்தனர். இவர்தாம் குற்றமுள்ளவர் என்று தீர்மானித்தனர். ஆகவே அவர்களுடைய பழிப்புக்கிடமான நிலையில் கடலில் எறியப்பட வேண்டியவரானார். ஒரு மீன் விழுங்கிற்று. ஆனால் அவர் மீன் வயிற்றினுள் இறைவனைத் துதி செய்து தஸ்பீஹு செய்து கொண்டிருக்க கொண்டிராவிட்டால் மறுமையில் அவர் எழுப்பப்படும் நாள் வரை அதன் வயிற்றிலேயே தங்கியிருப்பார். ஆனால் அவர் நோயுற்றிருந்த நிலையில் நாம் அவரை மீன் வயிற்றிலிருந்து வெளியேற்றி வெட்ட வெளியில் போட்டோம். அன்றியும் நாம் அவருக்கு மேல் ஒரு சுரைக் கொடியை முளைப்பித்து நிழலிடுமாறு செய்தோம். மேலும் நாம் அவரை ஒரு நூறாயிரம் அல்லது அதற்கதிகமானவர்களிடம் அனுப்பி வைத்தோம் அனுப்பி வைத்தோம். ஆகவே அவர்கள் ஈமான் கொண்டார்கள். ஆகையால் நாம் அவர்களை ஒரு காலம் வரை சுகிக்கச் செய்தோம். நபியே, அவர்களிடம் கேளும், உம் இறைவனுக்குப் பெண் மக்களையும் அவர்கள் ஆண் மக்களையும் கற்பனை செய்கிறார்கள் என்று. அல்லது நாம் மலக்குகளைப் பெண்களாகவா படைத்தோம்? அதற்கு அவர்கள் சாட்சிகளா? அறிந்து கொள்க! நிச்சயமாக இவர்கள் தங்கள் கற்பனையில் தான் கூறுகின்றனர். அல்லாஹ் பிள்ளைகளைப் பெற்றான் என்று கூறுபவர்கள் நிச்சயமாகப் பொய்யர்களே. அன்றியும் அல்லாஹ் அவன் ஆண்மக்களை விட்டுப் பெண்மக்களைத் தேர்ந்தெடுத்துக் கொண்டானா? உங்களுக்கு என்ன நேர்ந்துவிட்டது? எவ்வாறு நீங்கள் தீர்மானிக்கிறீர்கள்? நீங்கள் சிந்தித்துணர மாட்டீர்களா? அல்லது அவர்களிடம் தெளிவான ஆதாரம் எதுவும் இருக்கிறதா? நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் உங்கள் வேத ஆதாரத்தைக் கொண்டு வாருங்கள். அன்றியும் இவர்கள் அல்லாஹ்வுக்கும் ஜின்களுக்குமிடையில் வம்சாவளி உறவைக் கற்பனையாக ஏற்படுத்துகின்றனர். ஆனால் ஜின்களும் மறுமையில் இறைவன் முன் நிச்சயமாகக் கொண்டு வரப்படுவார்கள் என்பதை அறிந்தே இருக்கிறார்கள் அறிந்தே இருக்கிறார்கள். எனவே அவர்கள் இவ்வாறு வர்ணிப்பதை விட்டும் அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன். அந்தரங்க சக்தியான அல்லாஹ்வின் அடியார்களைத் தவிர்த்து. ஆகையால் நிச்சயமாக நீங்களும் நீங்கள் வணங்குபவைகளும் எவரையும் அல்லாஹ்வுக்கு எதிராக நீங்கள் வழி கெடுத்து விட முடியாது, நரகைச் சென்றடைபவர்களைத் தவிர. மேலும் மலக்குகள் கூறுகிறார்கள், குறிப்பிடப்பட்ட ஒரு இடம் இல்லாதவராக திடமாக எங்களில் எவருமில்லை. நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வின் ஏவலை எதிர்பார்த்து அணி வகுத்தவர்களாக நிற்கின்றோம். மேலும் நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வை துதி செய்து தஸ்பீஹு செய்பவர்களாக இருக்கிறோம். நபியே, மக்காவாசிகள் முன்னர் கூறிக் கொண்டிருந்தார்கள், முன்னோர்களிடமிருந்து எங்களுக்கு இறை நினைவூட்டும் ஏதேனும் ஒரு வேதத்தை நாங்கள் பெற்றிருந்தால் அல்லாஹ்வுடைய தூய அடியார்களாக நாங்கள் நிச்சயமாக ஆகியிருப்போம் என்று. ஆனால் திருக்குர்ஆன் வந்தபோது அவர்கள் நிராகரித்தார்கள். இதன் பலனை விரைவிலேயே அவர்கள் அறிந்து கொள்வார்கள். தூதர்களாகிய நம் அடியார்களிடம் முன்னரே திடமாக நாம் நம் வாக்குச் சென்றிருக்கிறது. அதாவது நிச்சயமாக அவர்கள் உதவி செய்யப்படுவார்கள். மேலும் நம் படைகளே நிச்சயமாக அவர்களை வெற்றி பெறுவார்கள். ஆகவே நபியே, சிறிது காலம் வரையில் நீர் அவர்களை விட்டு விலகியிருப்பீராக. அவர்களின் நிலை என்னவாகிறது என்பதை நீர் கவனிப்பீராக. தங்களுக்கு நேரப்போவதை அவர்களும் கவனிப்பார்கள். நம்மிடமிருந்து வரும் வேதனைக்காகவா அவர்கள் அவசரப்படுகிறார்கள்? அவ்வேதனை அவர்களுடைய முற்றத்தில் இறங்கும் போது அச்சமூட்டி எச்சரிக்கப்பட்ட அவர்களின் விடியல் மிகக் கெட்டதாக இருக்கும். ஆகவே சிறிது காலம் வரை நீர் அவர்களை விட்டு விலகியிருப்பீராக. அவர்களின் நிலை என்னவாகிறது என்பதை நீர் கவனிப்பீராக. தங்களுக்கு நேரப்போவதை அவர்களும் கவனிப்பார்கள். அவர்கள் வர்ணிப்பதை விட்டும் கண்ணியத்தின் இறைவனான உம்முடைய இறைவன் தூயவன். மேலும் முர்ஸல்களான அவன் தூதர்கள் மீது ஸலாம் உண்டாவதாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னும் புகழ் அனைத்தும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகும்..